வணக்கம். ஜோரா ஆன்மீக சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீட்டில் செல்வம் பெருகிறதுக்கு என்னெல்லாமோ பரிகாரம் செஞ்சு பார்த்துருப்பாங்க. ஒரு சில பேருக்கு வந்து அந்த பரிகாரம் செய்ய முடியாமல் இருக்கும். ஒரு சில பேருக்கு கோயில் போகக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க வீட்டிலேயே கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொண்டு வரலாம், பணத்தையும் ஈர்க்கலாங்க. ஒரு சில ஆன்மீக குறிப்புகள் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணது மூலமாக கண்டிப்பாக உங்கள் வீடு பாசிட்டிவாக இருந்து லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக அந்த வீட்டில் கிடைக்குங்க. இந்த ஆன்மீக குறிப்புகளை மட்டும் நீங்கள் டெய்லி வீட்டில் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதுங்க. கண்டிப்பாக அந்த வீட்டில் எந்த கஷ்டமும் இருக்காது, சகல வளமும் பெருகும். அது மட்டும் இல்லை, செல்வம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் அந்த வீட்டில் கிடைக்குங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த மாதிரி ஆன்மீக குறிப்புகள் இருக்கும். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ஆன்மீக குறிப்புகளெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் ஈர்க்கக்கூடிய சூட்சமும் தெரியும். அந்த வீடு வந்து பாசிட்டிவாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பாக இருக்குங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதன் மூலமாக அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய அந்த ஆன்மீக குறிப்புகள் வரிசையாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பொதுவாகவே உங்கள் வீட்டு நடைவாசலில் இருந்து கொடுக்கல் வாங்கல் இது எதையுமே செய்யக்கூடாது. அது பணத்துக்காக மட்டுமே இல்லைங்க. யாராவது உங்கள் வீட்டு ரிலேஷனாக இருந்தாலும் சரி, அல்லது வாசலுக்கு வர்ற கொரியர், அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் யாரும் எதுவும் கொடுத்தாலுமே சரி, கண்டிப்பாக நீங்கள் நடை, அதாவது நிலைவாசலில் நின்றுட்டு வாங்குறதோ அவங்கள கீழே நின்றுட்டு நீங்கள் வாங்குறதோ கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஒன்று நீங்கள் கீழே இறங்கி போய் வாங்குங்க, அல்லது அவங்கள வீட்டுக்குள்ளே அழைச்சி நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது உங்கள் நிலைப்படியில் நின்றுட்டு அதை செய்யவே கூடாது. உங்கள் வீட்டில் மூணு படியோ அஞ்சு படியோ அந்த படியில் நீங்கள் கீழே இறங்கி தான் கொடுக்கணும், அல்லது வீட்டுக்குள்ளே வர வச்சு நீங்கள் அதை வாங்கிக்கணும். இதை தான் நீங்கள் செய்யணுங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செல்வம் பெருகிறதுக்கு உண்டான ஒரு சூட்சம நாள் என்ன அப்படின்னா செவ்வாய்க்கிழமைங்க. இந்த செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் யாருக்கிட்டையாவது கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை கொடுக்கலாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை எக்காரணத்தை கொண்டும் வட்டி கட்டவோ அந்த மாதிரி செய்யக்கூடாது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை வட்டி கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் கடனை திருப்பி கொடுக்கவே முடியாதுங்க. அந்த வட்டி கட்டிட்டே மட்டும்தான் இருப்பீங்க. நீங்கள் ஒருத்தங்க கிட்ட பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு பகுதியான ஆயிரம் ரூபாயை அந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த கடன் அடையும். உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் இந்த செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் வட்டி கட்டுறதோ அந்த மாதிரி பண்ணுறதை நிப்பாட்டிக்கோங்க. உங்கள் வீட்டு வாசலில் அம்மிக்கல் இருக்கலாம், அல்லது ஆட்டோரல் இந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே உங்கள் வீட்டு வாசலில் வந்து இருக்கலாம். ஒரு சில பேர் வீட்டு வந்து வாசலில் வச்சுருந்துருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அதில் உட்காந்துக்கிட்டே பக்கத்தில் பேசுகிறது அல்லது அதில் உட்காந்துக்கிட்டு ஃபோன் பேசுகிறது இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதையும் பண்ணவே கூடாது. அது மிகப்பெரிய தரித்திரம் வர்றதுக்கு உண்டான இது. ஏன்னா மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய பொருள் அப்படின்னு அதையும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய அந்த அம்மிக்கல் மேலே நீங்கள் உட்காந்துருக்கிறதோ அல்லது அந்த ஆட்டோரல் மேலே நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிறதோ கூடவே கூடாது. இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, அம்மி ஒரு பக்கமும் அதில் ஆட்டுற அந்த குளவிக்கல் வந்து ஒரு பக்கமும் தனித்தனியாக பிரித்து வைக்கவே கூடாது. அதையும் பார்த்துக்கோங்க.
அந்த அம்மிக்கல் வந்து யாராவது பக்கத்தில் கேட்டாலும் உங்கள் சொந்தக்காரங்க கேட்டாலும் கொடுக்கவே கூடாதுங்க. அது வந்து வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி கடாட்சத்தை அவங்களுக்கு கொடுத்த மாதிரி சொல்லுவாங்க. அதனால் அது யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அதை கொடுக்கவே கூடாது. உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் பயன்படுத்துகிறதா இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு பயன்படுத்தினதா இருந்தாலும் சரி, வெற்றிலை அதுக்கப்புறம் வாழை இலை இந்த இரண்டுமே வந்து வாடாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு நாள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா மறுநாள் வந்து அதை நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா அந்த வெற்றிலை யூஸ் பண்ணிக்கோங்க. அல்லது கொஞ்சம் காயிற ஸ்டேஜில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக செடிக்கு கூட நீங்கள் அதை இலையை கொண்டு போட்டுருங்க. ஆனால் அது காய ஆரம்பிக்கக்கூடாது. அந்த மாதிரி காய ஆரம்பித்தா கூட நமக்கு வந்து பண கஷ்டம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் பயன்படுத்தின வெற்றிலை வந்து எக்காரணத்தை கொண்டும் யாரும் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் சுண்ணாம்பு, சுண்ணாம்பும் வந்து வெள்ளி செவ்வாய் வந்து அந்த டைமில் வந்து யாரும் கேட்டாங்க அப்படின்னா கொடுக்கக்கூடாது. அதுவும் நைட்டு யாரும் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை அறையில் ஏற்றிய தீபத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் ஊதியோ அல்லது கையை வச்சு இப்படி விசிறியோ அதுக்கப்புறம் ஏதாவது இரும்பு பொருளை வச்சு இது பண்ணியோ அணைக்கவே கூடாது. ஒன்று திரி தூண்டியை வச்சு நீங்கள் அதை பயன்படுத்தி அந்த விளக்கை குளிர வைக்கலாம், அல்லது பூவை வச்சு குளிர வைக்கலாங்க. ஆனால் அந்த விளக்கு வந்து ரொம்ப நேரம் எரிய விடவே கூடாது. மினிமம் முக்கால் மணி நேரம் கூட சொல்லலாங்க. அல்லது உங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வெளியே கிளம்பணும் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கூட ஓகே. ஆனால் நீங்கள் வந்து அதை குளிர வைக்காமல் நீங்கள் வெளியே போகவே கூடாது. அந்த விளக்கு வந்து ரொம்ப நேரம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நீங்கள் வீட்டில் வந்து விளக்கு ஏற்ற ஆரம் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா அந்த தீபத்தில் வந்து விளக்கு நாச்சியார் அப்படிங்கிற ஒரு அம்மன் வந்துருவாங்க அப்படின்னும் சொல்லுவாங்க. அந்த அம்மன் வந்து ரொம்ப நேரத்தை வீட்டில் வந்து இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து முக்கால் மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் மட்டும்தான் அந்த விளக்குல எரிஞ்சிட்டு இருக்கணும். அதனால தான் வந்து அவங்கள வந்து அடைச்சி வைக்கக்கூடாது, அவங்கள வந்து வெளியே விட்டுறணும் அப்படிங்கிறதுக்காக தான் விளக்கு ஏற்றும் போது கொஞ்ச நேரத்திலேயே அதை குளிர வச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில வீட்டில் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த தீபம் வந்து அணைக்கவே மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. நைட்டு பத்து மணி வரைக்கும் கூட எண்ணெய் அதிகமாக ஊற்றிட்டு அது எரிஞ்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அதுவும் ஒரு சில தவறுங்க, இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. வீட்டில் யாரையுமே சனியனை அப்புறம் எழவு அப்படின்னு சொல்லிலாம் ஒரு சில பேர் திட்டுவாங்க. அதுக்கப்புறம் வாரிய கொண்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகள்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வீட்டில் பேசக்கூடாது. இதை விட அசிங்கமான வார்த்தைகள் கூட பேசுவாங்க. அதனால் அந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் கண்டிப்பாக வீட்டில் பேசவே கூடாது. அதுவும் பெண்கள் வாயிலிருந்து அந்த மாதிரி வார்த்தைகள் வரவே கூடாது. இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து குழந்தைகளையும் பெண்களையும் இந்த தகாத வார்த்தைகளில் அந்த வீட்டில் பேசுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு லக்ஷ்மி கடாட்சத்தை இழந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால முடிந்த வரைக்கும் பெண்களை அந்த வீட்டில் மதிக்க கற்றுக்கோங்க. பெண்கள் மதிக்கப்படாத இடத்தில் லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக இருக்காது. கல்லுப்பு வந்து எப்பவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. கல்லுப்பு தரையில் சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அரிசியை கழுவும் போது அதுவுமே நம்ம வடிகட்டும் போது அந்த அரிசி வந்து கீழே வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல் டெய்லி காலையில் நீங்கள் விளக்கேற்றுறதா இருந்தாலும் சரி, அல்லது சாயங்காலம் விளக்கேற்றுறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பெருமாள் நாமம் உச்சரித்து நீங்கள் விளக்கேற்றும் போது கண்டிப்பாக மகாலட்சுமி அந்த வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல பெருமாளை மதித்து அந்த இடத்துல நம்ம வணங்குறோமோ கண்டிப்பாக அந்த இடத்துல மகாலட்சுமி வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் மகாலட்சுமியை வீட்டில் வணங்க முடியல, என்னால் பூஜை பண்ண முடியலங்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீட்டில் நாராயணா நாராயணாங்கிற வார்த்தையை உச்சரிச்சுக்கிட்டே இருந்தாலும் மகாலட்சுமி ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பெருமாள் இருக்கிற இடத்துல தான் மகாலட்சுமி இருப்பாங்க. அந்த வார்த்தை உச்சரிக்கிற நாராயணாங்கிற வார்த்தைக்கு உண்டான மகிமையை சொல்லும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல மகாலட்சுமி வருவாங்க. ஒரு சில செடிகள் மூலமாகவும் கண்டிப்பாக அந்த வீட்டில் ஆன்மீக சக்தியை கொண்டு வரலாம், பணத்தையும் ஈர்க்கலாங்க. அதாவது துளசி, பெரிய நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சொல்லுவோம்ல அந்த மரம், அதுக்கப்புறம் வந்து வெற்றிலை, சிகப்பு செம்பருத்தி, ஒற்றை செம்பருத்தி சொல்லுவோம்ல அது, இன்னும் நிறைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட செடிகள் இருக்குது. இதெல்லாம் வளர்ப்பதன் மூலமாகவும் அந்த வீடு வந்து பாசிட்டிவாகி கண்டிப்பாக அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அது கிடைச்சாலே ஆட்டோமேட்டிக்காக பணத்துக்கு அந்த வீட்டுக்கு தட்டுப்பாடு இருக்காது. வீட்டில் குறைவில்லாமல் எப்பொழுதுமே ஊறுகாய் வச்சிருக்கணுங்க. அப்படி இருக்கிற வீடும் கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சத்தோட கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வீட்டுக்கு வந்து சுமங்கலி பெண்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்கள சும்மா அனுப்பக்கூடாது. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு கிளாஸ் தண்ணியாவது நம்ம கொடுக்கணும். கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் கொடுத்து தான் அனுப்பணும். முதல்ல நம்ம நெற்றியில மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வர்ற அந்த பெண்ணுக்கும் நம்ம கொடுத்து அனுப்பணும். அது மட்டும் இல்லை, ஒரு வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்துட்டு நான் வெள்ளிக்கிழமை தோறும் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு கண்டிப்பாக ப்ளவுஸ் பீட், மஞ்சள் குங்குமம், ஒரு துண்டு பூ, ஒரு ரூபாய் காயின் இந்த மாதிரி வச்சு மங்கள பொருட்கள் அவங்களுக்கு கொடுக்கறதன் மூலமாகவும் கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஆன்மீக சக்தி கண்டிப்பாக நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் வீட்டு வாசலில் வந்து செருப்பை கழட்டி போடுறது, அதுக்கப்புறம் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் ஏதாவது வாசலுக்கு நேராக இருக்கக்கூடாது. குறிப்பாக விளக்கேற்றுனதுக்கப்புறம் உங்கள் வீட்டு வாசலுக்கு நேராக அந்த செருப்பை அப்படி அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. உங்கள் வீட்டில் யாராவது ரிலேஷன் வந்திருந்தாலும் அந்த செருப்பை ஓரமாக அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் உள்ளே வர சொல்லுங்கள். பெண்கள் எப்போவுமே அழுதுகிட்டே இருக்கக்கூடாது, சோகமாகவே இருக்கக்கூடாது, சிரித்த முகமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, நடக்கும்போதும் மெல்ல அந்த மாதிரி நடக்கணும். தாம் தூம்லாம் ஒரு சில பெண்கள் நடப்பாங்க, அந்த மாதிரி நடக்கவே கூடாது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. விளக்கேற்றும் போது ஒரு சில பேருக்கு சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரம் தான் பிள்ளைங்களை அடிக்கிறது, விளக்கேற்றும் போது அந்த ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ தான் அந்த பிள்ளையை திட்டுறது, அந்த பிள்ளையை அடிக்கிறது, இந்த மாதிரியும் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லை, ஒரு சில பெண்கள், அதாவது பெண் குழந்தைகள் இருக்கிற பிள்ளைங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட வீட்டில் அந்த பிள்ளைங்க ஹோம்ஒர்க் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையை அந்த டைமில் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் செய்வாங்க. கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஏன்னா பெண் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் வந்து அது சின்ன குழந்தைங்க வந்து கண்டிப்பாக அது வந்து கன்னி தெய்வம் அப்படின்னே சொல்லுவாங்க. கன்னி தெய்வம் அப்படின்னாலே மகாலட்சுமி அந்த வீட்டுக்கு ஏதாவது ரூபத்தில் அந்த பெண் குழந்தை மூலமாக கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால கண்டிப்பா அந்த பெண் குழந்தைகள் இருக்கிற வீட்ல வந்து அந்த விளக்கேத்துன நேரம் வந்து அந்த பெண் குழந்தைகளை திட்டவோ, அடிக்கவோ, அதுக்கப்புறம் தகாத வார்த்தையா பேசுறதோ அந்த மாதிரி பண்ணவே கூடாது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க சமையல் பண்ணும்போது கண்டிப்பா சாதத்தோட அது குக்கர்ல வச்சாலும் சரி, வடிக்கிறதா இருந்தாலும் சரி, ரெண்டு துவரம் பருப்பு அல்லது மூணு துவரம் பருப்பு வந்து போட்டு சமைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. துவரம் பருப்பு வந்து செவ்வாய் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது செவ்வாய் பகவான் ஆதிக்கம் நிறைந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில பேர் வந்து செவ்வாய்க்கிழமை பரிகாரத்துக்காக துவரம் பருப்புல கூட தீபம் ஏத்தி வழிபடுவாங்க. அது எதற்காக நம்ம வந்து சாதத்துல வந்து துவரம் பருப்பு போடணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த வீட்டுல இருக்கிற ஆண்கள் வந்து கண்டிப்பா கடனாளியா இருக்க மாட்டாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, துவரம்பருப்பு மகாலட்சுமி கடாட்சம் இருக்கிறதுனால கண்டிப்பா அதனாலதான் வெள்ளிக்கிழமை தோறும் சாம்பார் வைக்கிறது இந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமும் அதுதான். ஒரு சில பேர் வந்து சிறுபருப்பு அந்த மாதிரி சாம்பார் பயன்படுத்துவாங்க. ஆனா துவரம் பருப்பு சாம்பார் வச்சு பயன்படுத்துறது வந்து ஆன்மீக ரீதியா அது கண்டிப்பா லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டில் வந்து ஒற்றை தூசி, அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு நான்கு மூலை முடுக்களையும் குப்பை அந்த மாதிரி இருக்கவே கூடாது. ஹாலில் துருப்பிடிச்ச இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் எதுவுமே இருக்கக்கூடாது. அதை பார்த்துக்கோங்க. அமாவாசை வந்து முன்னோர்கள் வழிபாடாகவும், பௌர்ணமி வந்து இறைசக்திக்கு உண்டான வழிபாடும் பண்ணுறதன் மூலமாக கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பண ஈர்ப்பு அதிகமாகும். ஏன்னா அமாவாசை வந்து முன்னோர்களுக்குரிய வழிபாடுங்கிறதுனால அந்த டைமில் வந்து வாசலில் கோலம் போடவே கூடாது. ஒரு சில பேர் அந்த நேரம் தான் மங்களகரமாக மஞ்சள்லாம் தண்ணி தெளித்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. கண்டிப்பாக அதை பண்ணக்கூடாது. அது ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னா, அந்த வீட்டில் முன்னோர்கள் யாராவது இறந்துட்டு நீங்கள் அதை வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கோலம் போட வேண்டாம். உங்கள் வீட்டில் வந்து மாமனார், மாமியார் அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கோலம் போடாமல் அந்த மாதிரி தவறெல்லாம் செய்ய வேண்டாம். நீங்கள் எப்போ மாதிரி கோலம் போட்டுக்கலாம். ஒரு சில பேர் வீட்டில் வந்து அந்த கணவனோட அம்மா இரு இறந்துருப்பாங்க அல்லது அவங்க அப்பா இறந்துருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க முன்னோர்கள் வழிபாடு செய்கிறதுனால கண்டிப்பாக அந்த அமாவாசை மாதம் மாதம் வர்ற அமாவாசையில் வந்து கோலம் போடவே கூடாது. பௌர்ணமி தோறும் கண்டிப்பாக அம்மன் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பௌர்ணமி நாளில் வந்து இறை சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் பெண் தெய்வங்களுக்கு அதிக இறைசக்தி இருக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. ஒரு சில பெண்கள் வந்து காலில் வந்து தங்கத்தால் ஆன கொலுசை போடுறாங்க. அது போடக்கூடாது. வெள்ளி மட்டும்தான் காலில் போடணும், தங்கத்தை வந்து காலில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்கள் வந்து பணத்தை வந்து தன்னோட பேண்ட் பாக்கெட்டில் அந்த பின்பக்கம் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. எப்போவுமே நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு எது வச்சுருந்தாலும் ஓகே, ஆனால் உங்கள் பணத்தை உங்கள் உங்கள் நெஞ்சு பகுதியில் இருக்கிற அந்த சட்டை பாக்கெட்டில் கண்டிப்பாக ஒரு பத்து ரூபாயாவது நீங்கள் அதில் இருக்கணுங்க. அதன் வைக்கிறதன் மூலமாக கூட கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். பெருமாளோட வலது மார்பு பகுதியில் தான் மகாலட்சுமி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அதனால் உங்கள் சட்டை பாக்கெட்டில் வந்து ஆண்கள் வந்து பணம் எப்போவுமே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு சில பெண்கள் வந்து அந்த கோபம் எதுவும் வந்துச்சு அப்படின்னா உடனே மாங்கல்யத்தை கலட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
அந்த தவறை செய்யவே செய்யாதீங்க. அதுவும் ஒரு சில பேர் வந்து கையில் போட்டிருக்கிற மோதிரம், செயின் இதெல்லாம் கோவத்தில் ஹஸ்பண்ட் மேலேயே தூக்கி அப்படியே எறிகிற பெண்களும் இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க. அதுலேயும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது பணத்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா, அது வந்து யாராக இருந்தாலும் சரி, பெண்களோ ஆண்களோ, உடனே அந்த பணத்தை அப்படியே தூக்கி எறிவாங்க. யார் மேலேயோ, சொந்தக்காரங்க மேலேயோ அல்லது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மேலேயோ, இந்த மாதிரி எதையாவது அந்த பணத்தை தூக்கி எறிஞ்சு, இந்த எச்சி காசு எனக்கு எதுக்கு, இந்த அல்ப காசு எனக்கு எதுக்கு, இந்த பணம் தேவையே இல்லை, இது என் கால் தூசிக்கு சமம் அப்படிங்கிற வந்து ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லி அந்த பணத்தை தூக்கி எறிவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது பாவ செயல் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு வீட்டில் வந்து பணம் நிலைத்து இருக்கவே செய்யாது. ஏதாவது ரூபத்தில் வெளியேறிக்கிட்டே இருக்கும். நம்ம எந்த விஷயத்தில் பணத்தை மதிக்கிறோமோ, தங்கத்தை மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த வீட்டில் மகாலட்சுமி இருப்பாங்க. அந்த வீடும் அமைதியாக இருக்குங்க. சண்டை சச்சரவுகளோட அந்த வீட்டில் எப்போவுமே கத்திக்கிட்டு அந்த மாதிரியும் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக அந்த வீட்டில் பணத்துக்கு தட்டுப்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில ஆன்மீக வழிகள் நிறைய இருக்குங்க. அதன் மூலமாகவும் கண்டிப்பாக நம்ம மகாலட்சுமியும் வசம் பண்ணலாம், பணத்தையும் ஈர்க்கலாம். மேலும் மேலும் உங்களுக்காக நிறைய ஆன்மீக தகவல் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். அதனால் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.